திருவப்பூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு. திருவப்பூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் மெர்சி ரம்யா வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுக்கோட்டை தாலுகா புதுக்கோட்டை நகரைச் சேர்ந்த திருவப்பூர் ஸ்ரீ அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழா 11/3/2024 அன்று நடைபெறுவதை முன்னிட்டு அன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை எனவும், அதற்கு பதிலாக 16/3/2024 சனிக்கிழமை அன்று பணி நாள் எனவும் வழக்கமான சனிக்கிழமைகளை பணி நாட்களாக கொண்டு அலுவலர்களுக்கு 17/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பணி நாள் எனவும் அறிவித்துள்ளார். இந்த உள்ளூர் விடுமுறை 1881ஆம் ஆண்டு செலவாணி முறி சட்டத்தின் கீழான விடுமுறை நாள் அல்ல எனவும், இந்த உள்ளூர் விடுமுறை நாளன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள மாவட்ட கருவூலம் மற்றும் சார்நிலை கருவூலங்களுக்கும் குறைந்தபட்ச அலுவலர்களுடன் அரசின் பாதுகாப்பினை கருதியும் அவசர அலுவல்கள் மேற்கொள்ளும் பொருட்டும் திறந்திருக்கும் எனவும் கூறியுள்ளார். மேலும் அரசு பொதுத் தேர்வுகள் அரசு அறிவித்த தேதிகளில் நடைபெறும் எனவும் இதன் மூலம் தெரிவித்துள்ளார்.